2010 වර්ෂයේ සිට මේ දක්වා පැහැර ගැනීම 1යි, පහර කෑම 43යි වාර්තා වෙලා තියෙනවා.
2010ஆம் ஆண்டு முதல் இதுவரை ஒரு கடத்தல் மற்றும் 8 தாக்குதல்கள் என பதிவாகியுள்ளன.
පැහැර ගැනීම ප්‍රගීත් බණ්ඩාර එක්නැලිගොඩ, පහර දීම් මහින්ද ආර්යවංශ, ධනුෂ්ක සම්පත් සෙනවිරත්න, රෆයිඩීන් ෆාරුක් මොහමඩ් සුහායිල්, සුබ්‍රමණියම් භාස්කරන්, චමිල ජනිත් කුමාර ඒකනායක, අසංක ක්‍රිෂාන්ත බාලසූරිය, සිනේෂ් උපේන්ද්‍ර, ඉන්දුනිල් සිසිර විජේනායක.
கடத்தல் பிரகீத் பண்டார எக்னலிகொட, தாக்குதல்கள் மஹிந்த ஆரியவன்ச, தனுஷ்க சம்பத் செனவிரத்ன, ரயாதீன் ஃபாரூக், முகமது சுஹைல், சுப்பிரமணியம் பாஸ்கரன், சமீலா ஜனித்குமார் ஏக்கநாயக்க, அசங்க கிருசாந்த பாலசூரிய, சினேஸ் உபேந்திர, இதுனுல் சிசிர விஜயநாயக்க.
මේ ජනමාධ්‍යයට සාධාරණ කර ගැනීම සඳහා පැවැත්වෙන විපස්සනවල ප්‍රගතිය ප්‍රගීත් එක්නැලිගොඩ ත්‍රිපුද්ගල මහාධිකරණයේ නඩු විභාග වෙමින් පවතී.
இந்த ஊடகவியலாளர்களுக்கு நீதியை உறுதி செய்வதற்கான விசாரணைகளின் முன்னேற்றம் தொடர்பில் அறிவிக்கின்றேன். பிரகீத் எக்னலிகொடவின் வழக்கு மேல் நீதிமன்றத்தில் 3 நீதிபதிகள் கொண்ட குழா முன்னிலையில் விசாரிக்கப்படுகின்றது.
මහින්ද ආර්යවංශ නඩු විභාග වෙමින් පවතී. ධනුෂ්ක සම්පත් සෙනවිරත්න වෛද්‍ය වාර්තාවේ සුළු තුවාල බවට ලැබී ඇති බැවින් දෙපාර්ශ්වයම ගරු අධිකරණය මගින් සමත මුදවන්නට කටයුතු කර ඇත.
மஹிந்த ஆரியவன்சவின் வழக்கு விசாரிக்கப்படுகின்றது. தனுஷ்க சம்பத் செனவிரத்னவின் மருத்துவ அறிக்கையில் சிறிய காயங்கள் காணப்பட்டதால் இரு தரப்பினரும் நீதிமன்றத்தால் மத்தியஸ்த சபைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர்.
රෆයිඩීන් ෆාරුක් මොහමඩ් සුහායිල් සිද්ධියට අදාළ සැකකරුවන් දෙදෙනෙක්ව අත්අඩංගුවට ගෙන නුවරඑළිය මහේස්ත්‍රාත් උසාවියේ නඩු අංක 17 102 බහැර 25 යටතේ ගරු අධිකරණයේදී පැවැත්විණි.
ரஃபாயிதீன் ஃபாரூக் முகமது சுகைல் சம்பவத்துடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர்.
සැකකරුවන් රුපියල් ලක්ෂයක ශරීර දෙකක් යටතේ බැහැර ඇත.
சந்தேக நபர்கள் தலா 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீர பிணைகளில் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
සෑම අවසන් කර දින පෙරවරු 9 උලහත්වතුර පොලිස් ස්ථානයට නියමිත මේ අතර 2025 11 20 දින දක්වා කල් තබා ඇත.
குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய சுப்பிரமணியம் பாஸ்கரன் தொடர்பான வழக்கு 2029 மார்ச் 30ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
සුබ්‍රමණියම් භාස්කරන් චෝදනා පත්‍ර දඬුවම් වසර 5ක් අත්හිටුවා ඇත.